ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாய் இப்பொழுது நான் பெரும் அதிர்ச்சியில் உன் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். காரணத்தை தெரிந்து கொள்கிறாயா? இரவு முழுவதும் உனக்காக காவல் நின்று கால் வலிக்க பேசிக்கொண்டிருக்கும் உன் அம்மாவை மதித்து இதை ஒரு முறை நீ கேட்டுவிடு. காலம் முழுவதும் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்துக் கொண்டிருப்பது பிரச்சனைகளை மட்டும்தான். நல்லதையோ நல்ல காரியங்களையோ நீ நினைத்ததையோ அடைய முடியாமல் வேண்டியது கிடைக்காமல் வாழ்க்கையில் தோல்வியை பெற்றுக்கொண்டு இதுதான் என் வாழ்க்கை என்று நீ முடிவு எடுத்து உன் வாழ்க்கையை கடந்து வருகிறாய். எப்படியோ வாழ வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் அது நடக்காது. அது இருக்கும் பொழுது மனதில் ஏதோ ஒரு வெறுப்பில் வாழ்ந்து வருகிறாய். என் தலைவிதி இதுதான், இப்படித்தான் நான் வாழ வேண்டும், இப்படித்தான் நான் வாழ்ந்தே தீர வேண்டும் என்ற மனதில் சலிப்போடு வாழ்கிறாய். பத பார்த்ததற்கு இத்தனை கஷ்டங்கள் பட்டாலும் எதிரே இருப்பவர்கள் உன்னை பார்த்து பொறாமை எண்ணத்தோடு அவர்கள் செய்யும் வேலைகளை பார்க்கும் பொழுது கண் கலங்கித்தான் நிற்கிறாய். உனக்கு இருக்கும் வலியோ உனக்குத்தான் தெரியும், அவர்களுக்கு தெரியாது அல்லவா? அது போலத்தான் உன்னிடத்தில் இருந்து பார், எதிரே இருப்பவர்களை நீ பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்பது போலத்தான் இருக்கும். ஆனால் அவர்களிடத்தில் சென்று அவர்களிடத்தில் நீ நின்றால் அதன் பிறகுதான் புரியும் அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது என்று. இப்படித்தான் ஒருவர் மீது ஒருவர் இப்படி பொறாமை எண்ணங்களை வைத்து வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து வாழ்க்கையை கெடுத்து விடுகிறார்கள். நான் நிம்மதியில்லாமல் இருக்கும்போது இவள் மட்டும் நிம்மதியாக வாழ்வதா, இது எந்த விதத்தில் சரி என்று அந்த நிம்மதியை குலைக்க என்னென்ன வழியோ அதையெல்லாம் செய்து முடிக்கிறார்கள். இப்பொழுது இப்படி பிறரின் மூலம் எத்தனையோ பழி பாவங்களை சுமந்து கொண்டு வலிகளை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்காகத்தான் நான் காவல் நிற்கிறேன். அதுவும் நேற்று இரவு நான் காவல் காக்க வேண்டிய அவசியமாக இருந்தது. உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று உன் அம்மா எனக்கு தெரியும். கட்டாயம் அந்த நேரத்தில் நான் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நேற்று இரவு நடந்த ஒரு நிகழ்வை உன்னிடத்தில் கூற வேண்டும் என்று தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இதை தெரிந்து கொள்ளாமல் போய்விடப் போகிறாய். இரவு நடந்த செய்தியை கேட்கிறாயா? நானே அதிர்ச்சியில் உறைந்து போய் நிற்கிறேன். நேற்று இரவு உன் வாசலில் நான் காவல் காத்து இருந்த அந்த நேரத்தில் எனக்கும் அதிர்ச்சி, உனக்கும் அதிர்ச்சி ஒன்று கிடைத்துள்ளது. புரியவில்லையா? இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை நீ பெறப்போகிறாய். வாழ்நாளில் நீ பட்ட கஷ்டங்கள் இன்றோடு உன்னை விட்டு போய்விடும். இன்று ஒருவரின் வருகையால் உன் இல்லத்தில் பெரும் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. அந்த ஒரு மகிழ்ச்சியால் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் அடையப் போகிறாய். காரணம், உன் இல்லத்திற்கு வந்து சென்றது யார் என்று கேட்கிறாயா? உன் குலதெய்வம்தான். அம்மா, நான் இந்த பிள்ளைக்காக செய்யும் காரியம் வாழ்வில் இருக்கும் இன்னல்களை அகற்றி, துன்பங்களை அகற்றி நிரந்தரமான சந்தோஷத்தை நான் கொடுக்கிறேன் தாயே என்று என்னிடம் சொல்லி உனக்கான நல்ல காலத்தை கொடுத்துவிட்டு சென்றார். மனம் போல வாழ்க்கை என்பது உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கிவிட்டது. தைரியமாக இரு. இன்று உறவு, அதாவது இன்று இரவு நீ உறங்கச் செல்வதற்கு முன் ஒரு நல்ல காரியம் உன் வாழ்க்கையில் நடக்கும். அது உனக்கு மறக்க முடியாத நல்ல காரியமாக இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.